ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு Clerk லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து eligible. So permanent government job தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். வயது வரும்போது பாருங்கள், குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பாருங்கள், இங்கே ரைட் சைடு வந்து மேலே வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ ஃபோட்டோ மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து இங்கே வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், உங்களோட பிறந்த தேதி, வயது, பாலினம், ஸோ நிரந்தர முகவரி, உங்களோட ஆதார் எண்லேருந்து தொலைபேசி எண், உங்களோட மின்னஞ்சல் முகவரி, மதம், ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வயது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இதோட பாருங்கள், இங்கே எயித் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சு ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உறை வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கி அந்த கவரில் வந்து உங்களோட ஸ்டாம்ப் வந்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி, ஸோ உங்களோட அட்ரஸையும் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து நீங்கள் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட அட்ரஸை வந்து எழுதி இந்த அப்ளிகேஷனோட வந்து பார்த்தோன்னா நீங்கள் அதையும் வந்து இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த போஸ்டல் கவரையும் வந்து வச்சு நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அந்த கவர் எதுக்காக நீங்கள் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்து கால் லெட்டர் அனுப்புவாங்க பார்த்தீங்களா. அது வந்து பார்த்தோன்னா இதில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து வரும். அதனால தான் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து எம்டி போஸ்ட் கவரில் வந்து உங்களோட அட்ரஸ் எழுதி இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அதை வந்து வச்சு நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வச்சு நீங்கள் தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அது எல்லாத்தையும் இதில் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பாருங்கள், முக்கியமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த ஃபோர்த்து சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத நான் சொன்ன பற்றில அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து நீங்கள் அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சான்றப்பம், அதாவது நீங்கள் சைன் வாங்கியிருக்கணும், அட்டஸ்டட் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் காப்பியில் வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த ஜெராக்ஸ் காப்பியில் வந்து நீங்கள் அட்டஸ்டட் வாங்கி தான் அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தபால் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாக நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு அட்ரஸ் வந்து பாருங்கள், இங்கேயே வந்து உங்களுக்கு அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ திருச்சி அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் நேரில் கூட உங்களுக்கு பக்கமாக இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், seventh September evening five பிஎம்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. எழுத்தருங்கிற கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கிளர்க்குங்கிற கேட்டகரி தான். சேலரி வந்து பாருங்கள், பத்தாயிரத்தி எழுநூறுலேருந்து முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக வந்து பாருங்கள் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்படி வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா, உங்களோட அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தோன்னா நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. எக்ஸாமோ உங்களுக்கு ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.